பிச்சை எடுத்து பிழைப்பதாக சொல்லிக் கொள்ளும் பாகிஸ்தானில் குஜ்ரான்வாலாவைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று சுமார் இருபதாயிரம் பேருக்கு பிரம்மாண்டமாக விருது வழங்கியுள்ளது விருந்து வழங்கியுள்ளது. அவர்களது குடும்பத்தைச் சேர்ந்த பாட்டி ஒருவர் உயிரிழந்த நாற்பதாவது நாளை ஒட்டி நடத்தப்பட்ட இந்த ஆடம்பர நிகழ்ச்சி இருபதாயிரம் பேருக்கு பிரம்மாண்டமான விருந்து வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இணையத்தில் பெரும் ஆச்சரியத்தையும் நம்பிக்கையின்மையும் ஏற்படுத்தியுள்ளது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி நிறுவனத்தின் தகவலின்படி இந்த பிரம்மாண்ட விருந்து நிகழ்ச்சிக்கு சுமார் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி பாகிஸ்தான் ரூபாய் சுமார் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவாகியுள்ளதாக தெரியவந்துள்ளது. ரஹ்வாலி ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள இடத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு இரண்டாயிரம் வாகனங்கள் மூலம் விருந்தினர்கள் வரவழைக்கப்பட்டனர். மேலும் அங்கு வரவழைக்கப்பட்ட உணவு விருந்தில் சிறிய பாயே, மட்டன், முரப்பா, நான் மச்சி கஞ்சி உட்பட பல்வேறு பாரம்பரிய உணவுகள் பரிமாறப்பட்டன. அதிகமான கூட்டத்தை கருத்தில் கொண்டு இருநூற்றி ஐம்பது ஆடுகள் பலியிட்டதாக கூறப்படுகிறது. ஆடம்பரமான விருந்து மற்றும் அதிகமான விருந்தினர்களை காட்டும் வீடியோக்கள் விரைவாக வைரலாகி இணையதளத்தில் பரவலான விவாதத்தை தூண்டியுள்ளது. நிதி நெருக்கடியில் இருப்பதாக கூறிக்கொள்ளும் ஒரு குடும்பம் இவ்வளவு ஆடம்பரமாக நிகழ்ச்சி எப்படி நடத்த முடியும் என்று பலரும் குழம்பியுள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.